எங்கும் வீற்றிருக்கும் homo சாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் மாலை வணக்கங்கள்.
1 crore Hyderabad, 1 crore 10 Super Giants, 1 crore 10, 1 crore 20 Sunrisers, 1 crore 30 Super Giants,
IPL action 2026ஆம் ஆண்டு நடக்கவிரும் ஐபிஎல் போட்டிகளுக்கான பிளேயர்களை, விளையாட்டு வீரர்களை, தங்கள் அணிக்கு ஏற்ற வீரர்களை தெரிவு செய்யும் ஒரு நிகழ்வு IPL ஏலம்.
1 crore 40 Sunrisers, 150 Super Giants, 160 Sunrisers, 170 Super Giants, 180 Hyderabad, 190 Lucknow,
இந்திய தேசத்தில் நடைபெறும் இந்த ஐபிஎல் போட்டியின் ஏலம் வெளிநாட்டில் நடைபெறுகிறது. அது ஏன்னு தெரியல.
2 crore Sunrisers, 220 Lucknow, 2 crore 20, Lucknow Super Giants has it at the moment.
Raghuvanshi, இது அந்த ரகுவன்சியா? KKR ரகுவன்சியா? அது
They're ahead of Hyderabad.
Jason holder தான் வாங்க போறாங்க சிஎஸ்கே அப்படின்ட்டு Ashwin கிளப்பி விட்டதுனால எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
2 crore and 20 lakh.
அதே மாதிரி போனானுங்க பிட்டுக்கு CSK.
Anybody else coming in sold?
கடைசியில பார்த்தா குஜராத் டைட்டன்ஸ் வாங்கிட்டு போயிட்டானுங்க.
20 lakh. Last chance there. I'm selling to the Super Giants at 2 crore.
KKR ரகுவன்ஷிவா? Raghuvanshi super player தானே, அவனை எப்படி விடுறானுங்க?
It's yours at 2 crore 20 lakh.
ஆடா பாவீங்களா.
Angkut Raghuvanshi to LSG.
Hi, பார்த்தேன் மேத்யூ ஷாட்டு. எனக்கு தெரிஞ்சு எதுக்கு ஒருத்தன் கூட வரவே இல்லை மேத்யூ ஷாட்டுக்கு.
Number 119,
ஏதோ சொல்லி வச்சுட்டானுங்க போல. நான் மேத்யூ ஷாட்டை நான் வாங்கிக்குவேன், நீ இன்னொரு பிளேயரை வாங்கிக்காதேன்னு எவன்கிட்ட சொல்லி வச்சான்னு நினைக்கிறேன். மேத்யூ ஷாட்டுக்கு ஒருத்தன் கூட போல.
Let's open at 30 lakh, please. At 30 lakh.
வணக்கம் வணக்கம், hi.
At 30 lakh, thank you RCB. 30 lakh is bid in the center of the room with RCB. Anybody else coming in ahead of RCB? At 30 lakh, then I will sell if everybody else is completely sure to the Royal Challengers Bengaluru at 30 lakh.
Satvik
Thank you, RCB at 30 lakh.
Deswal. Okay. பவுலிங்ல ஆளே எடுக்கல. அப்படியா? ஆர்சிபி உயிரோட தான் இருக்கா? ஆர்சிபி விற்க போறேன்னு சொன்னானுங்க.
We move on now to number 119, 119.
இந்த வாட்டி சிஎஸ்கே ஜெயிக்குமா?
This is Aman Khan.
இந்த வாட்டியா? இந்த போன அதே மாதிரி தான் இருக்கு டீமு.
All
போன டைமும் நம்மளுக்கு பவுலிங்லாம் ப்ராப்ளம் இல்லை. கலீல் அகமது நல்லா தான் போட்டான்.
30 lakh. Do I have a bidder at 30 lakh to CSK?
ஏன் Pathirana இருந்தான், எல்லாம் நல்லா தான் போட்டானுங்க. பேட்டிங்கே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. பேட்டிங்னா ஓப்பனிங் போயிருச்சு. இப்போ சப்போஸ் ருத்துராஜ், சஞ்சு, பிரேவிஸ் 3 பேர் டக்கு டக்குன்னு அவுட் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. அந்த நடுவுல ஒரு 2 டவுன் இல்ல 3 டவுன் யாராச்சும் காப்பாத்துற மாதிரி, காப்பாத்துறதுன்னா ஒரு 10 ஓவர் வரைக்கும் சும்மா ஆடி கொடுக்கறது, அதாவது ரன் ரேட்டிங் குறைக்காம ஆடி கொடுக்கணும். விஜய் சங்கர் மாதிரி இல்ல. அமன் கான் இவனுங்க எதுக்கு மொத்தமா எல்லாரையும் வாங்கி பெஞ்சில் உட்கார வைக்கிறத எல்லாரையும் வாங்கிட்டு இருக்கானுங்க சிஎஸ்கே. அமன் கானை வாங்கியிருக்கானுங்க. ஸ்ரேயஸ் இருக்கான்.
Here is still in the bid.
வேற யாரும் வரலையா பிளேயரு?
At 40 lakh it is. Thank you. At 40 lakh, Chennai's bid.
அப்படி இல்லையே, ஆர்சிபி ஸ்ட்ராங்கா இருக்கே. காவியா அக்கானாலதான் 2 டொமஸ்டிக் பிளேயர்ஸுக்கு 28.2 கோடி. ஏன்னா அவனுங்களுக்கு அறிவு கிடையாதா இருந்தாலும் இதுக்கு அவ்வளவு கொடுத்து வாங்கணும்? 14 கோடி கொடுத்து இதுக்கு ஜடேஜாவே வச்சிருக்கலாமே இவனுங்க. ஜடேஜாவை ட்ரேட் பண்ணாம சஞ்சுவை காசு கொடுத்து வாங்கிருக்கலாமே இந்த கோடி காசுக்கு.
CSK. At 40 lakh, then CSK 119.
brilliant move நினைச்சு பண்ணானுங்களா? எதுக்கு ஒரு 2 பிளேயருக்கு 28 கோடி கொடுத்துருக்கானுங்க.
Super Kings at
இதே மாதிரிதான் போன முறை வெங்கடேஷ் ஐயரை 28 கோடிக்கு கொடுத்து வாங்கினானுங்க கேகேஆர். ஒன்னும் விளங்கல.
CSK. 40 lakh. Thank you.
Aman Khan
1 is 121, the all-rounder from India. And let's open at 30 lakh, please. At 30 lakh, do I have a bid anywhere? At 30 lakh, do I have a bid anywhere at all?
போன வருஷம் சொன்னேன்டா வெங்கி ஐயருக்கு.
All done, no bid in the room, and the player will remain unsold.
Ostwal.
Pass. 124 is Mayank Rawat, the all-rounder from India, who is up next. 124. And let's open at 30 lakh, Mr.
RCB already have Jacob Duffy and Venky ஐயருக்கு RCB டோட்டலா 9 crores தான்.
Mayank Rawat at 30 lakh. 30 lakh, do I have a bid anywhere at all for Mayank Rawat? At 30 lakh, looking to get any opening bid at all. All done.
Mayank Rawat.
Two, no bid, and we shall pass.
இந்த டெல்லிக்கு ஆடினானே அவன் பேர் என்ன? ரவி சாஸ்திரியோட ரொம்ப ஷாவா பிருத்திவி ஷா.
126 is next.
Prithvi ஷாலாம் என்னன்னு தெரியல.
This is Mangesh Yadav from India,
Ganguly ஒரே பதட்டமா உட்கார்ந்து இருக்காரு அண்ணா.
the all-rounder. And let's open at 30 lakh, please.
கங்குலியவே காட்டலையேடா இவனுங்க. மாத்தி மாத்தி கோயங்காவையும் காவியா, அதுக்கப்புறம் Mangesh Yadav.
30 lakh is bid. RCB in the center of the room at 30 lakh. Anybody else coming in ahead of RCB?
ஏதாச்சும் ஒரு போல் போடலாமா?
30 lakh, thank you SRH at 35 lakh now. 40 lakh is back to the SRH.
Cameron Green 25 கோடி, Pathirana 18 கோடி, Prashanth Veer uncapped player.
50 lakh is RCB.
இதுக்கு முன்னாடி ஆவேஷ் கான் தான் 10 கோடிக்கு போயிருக்கான். ஆனா இந்த நம்ம ஆள் எடுத்திருக்காங்கல்ல வீருன்ட்டு, அவன் வந்து 14 கோடிக்கு போயிருக்கான்.
55 SRH. 75 SRH. 80 RCB.
வந்துட்டானுங்க ரேட்டை ஏத்தி விடுற கேமுக்கு SRH.
85 Sunrisers. 90 Royal Challengers. 95 Sunrisers.
Pathum Nissanka சம பை 4 கோடிக்கு.
Is the Royal Challengers.
Tejasvi Singh, Mukul Choudhary,
1 crore.
Angkul Raghuvanshi, இது வேற ரகுவன்ஷின்னு நினைக்கிறேன்.
10 say SRH, 120 say RCB, 130 say SRH, 140 RCB, 150 SRH, 160 RCB,
அவன் பேரு வேற இல்ல, David Miller. David Miller, Wanindu Hasaranga super, Jacob Duffy RCB, Finn Allen போடு.
160.
கேகேஆர் மொரட்ட டீமா இருக்கானுங்களே.
170 Challengers, 180 Bengaluru, 190 SRH, 2 crore is Royal Challengers bid, 220 SRH,
Akeal Hossain 2 கோடிக்கு வாங்கியிருக்கானுங்க. CSK பண்ண ஒரே Matthew short, Akeal Hossain ஒரு உருப்படியான ஒரு விஷயம் அவனுக்கு 2 பேரும்.
260 Sunrisers, 280 RCB, 3 crore Sunrisers, 320 RCB,
வந்துட்டானுங்களே எஸ்ஆர்ஹெச் ரேட்டை ஏத்தி விட.
340 Sunrisers, 360 RCB,
ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்கலான்னு பார்த்தா என்ன கொஸ்டின் ஒன்றும் தோண மாட்டேங்குது மனசுக்குள்ள.
80 4 crore back to the Royal Challengers at 4 crore.
Chennai Super Kings அணி அனுபவம் வாய்ந்த வீரர்களிடமிருந்து அதிகம் அனுபவமில்லாத சோதிக்கப்படாத நம்பிக்கைக்குரிய இளம் வீரர்களுக்கு மாறியதே ஐபிஎல் வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பம் என நினைக்கிறேன் அப்படின்ட்டு இந்திய வீரர் ஆகாஷ் சோப்ரா ட்வீட்டா.
4 crore. 150, 440 RCB, 60.
Akash Chopra யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கே தெரியலன்னா உங்களுக்கும் தெரிய வாய்ப்பு கிடையாது.
480 RCB, 5 crore Sunrisers, 5 20 RCB. Right back at 5 crore 20.
Welcome Matthew Short, Prashant Veer, Mangesh Yadav.
5 crore 20, Royal Challengers bid. Hyderabad are thinking.
ராஜஸ்தானுக்கு பேசாம ஃபேன் ஆயிரலாம். சூரியவன்சி இருக்கான். அதுக்கப்புறம் வந்து Yashasvi Jaiswal, Riyan Parag, Jadeja, lot of left handers இருக்கானுங்க. சாம் கரனு. பா, ஆனா அதுவுமே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான்.
5 crore and 20 lakh. It's with the Royal Challengers at the moment at 5 crore and 20 lakh. All through, ahead of everybody else in the room, and selling them for the Royal Challengers Bengaluru at 5 crore and 20 lakh. RCB, that's yours at 5 crore 20.
Stephen Fleming.
Okay. One little break for the fans. 127 will be our next player. This is Salil
Texas Super Kings ஆடிட்டு இருக்கான் அகில் ஹுசைன் ஆல்ரெடி. அது ஒரு ரீசனா இருந்திருக்கலாம். சலீல் அரோரா.
At 30. At 30 lakh, anybody else coming in at 30, anybody at all rather,
எப்ப ஆக்ஷன் நடந்தாலும் இந்த ஒரு போட்டோ வந்து ட்ரெண்ட் ஆகும். எந்த போட்டோனா, எம்எஸ் தோனியை முத முறையா வந்து இந்த 1.5 மில்லியனுக்கு சென்னை வாங்கினது.
30 lakh 35 as highest.
19 பிப்ரவரி 2008 நடந்த ஏலத்துல ஷேன் வார்னே வந்து
50 for Mumbai,
இது 4 கோடியா?
60 Mumbai, 65 Hyderabad, 70 Mumbai, 75 Hyderabad, 80 Mumbai,
1.5 மில்லியன்னு போட்டிருக்கானுங்க. okay, நான் போர் அடிக்குது, நான் போறேன். யாரும் லைவ்லயும் இல்லை, அதனால போயிட்டு வரேன். பாய்.
95 Hyderabad, 1 crore for Mumbai.